ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? முதல்ல நான் இங்கே வாசலில் கோலம் போட்டேன். நடுப்புற நடுப்புற சில நாளைக்கு ரங்கோலி ஆசை வரும், அன்றைக்கி ரங்கோலியெல்லாம் போடுவேன். இது ஸ்டென்சில் கோலம் தான். நான் என்னமோ ஃப்ரீ ஹேண்ட் போட்டு வச்சுருக்கேன், எனக்கு நினச்சுன்றாதீங்க. இந்த சல்லடையில் விற்கிறான் இல்லையா, அந்த சல்லடை கோலம். ஆனால் அதுக்கு கலர்லாம் சில நாளைக்கு போடுவேன். கலர் போட்டு நானே இந்த அழகை பார்த்து மகிழ்ந்து வைப்பேன். இது வாசலில் போய் வச்சுட்டேன். டைல்ஸ் இருக்குது.
நான் அந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுன்னு குழம்பி போய் கிடக்கேன். பெரிய பெரிய எக்ஸாம்லாம் கூட எழுதிடலாம். ஆனால் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். அது இது இன்றைக்கி பீன்ஸை நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸ் தேங்காய் போட்ட கறி பண்ணுறதுன்னு இந்த முறை வழியாக காய்கறி எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன் பாருங்கோ. இது சவு சவு இருக்குது, டொமேட்டோ, வெள்ளரிக்காய், புடலங்காய், முள்ளங்கி எல்லாம். இதில் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நேமா முள்ளங்கி சாம்பாராக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஆடி மாதம் பிறப்பு. இந்த ஆடி மாதம் வந்தாலே நம்ம கொஞ்சம் இந்த வெங்காயம், பூண்டு, முள்ளங்கி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக பண்ணி விட்றது. அதனால் இதை என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இன்றைக்கி ஆக்கிடணும்னு பார்க்குறேன். ஸோ அதுதான் இன்றைக்கி என்ன சமையல்னு.
ஒரு சட்னி ஒன்று அரைக்கலாமா? இது வந்து பொட்டுக்கடலை, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாத்தையும் போட்டுன்னு முதல்ல ஒரு சுற்றிடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கருகப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா அரைச்சி ஜலம் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஜலம் விட்டுக்கலாம். அதுதான் ரொம்ப குஷியாக இருக்கும் எனக்கு. நல்லா ஜலத்தை விட்டு விளாவி விட்டுறணும். அதுக்கப்புறம் தோசையோட பரமாறிடணும். கடுகு, பெருங்காயம் இதெல்லாம் மேலேருந்து தாளிச்சு கொட்டணும். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். இது வந்து தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அதுதான் இன்றைக்கி ஆச்சு தோசையும் இந்த தண்ணி சட்னியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணினேன்னாக்க, இது என்ன கொதிச்சுட்டு இருக்கு சாம்பாரான்னு பார்க்குறீங்களா? அதுதான் இல்லை, இது வெங்காயத்தோட தோலி அதெல்லாத்தையும் சேர்த்து வச்சுருந்தேன். அதெல்லாத்தையும் ஒரு இதில் போட்டு ஒரு அரை லிட்டர் இருக்கும் கிட்டத்தட்ட, அதை ஜலத்தில் போட்டு கொதிக்க விட்டு வடிகட்டி வச்சுட்டுருக்கேன். என்னத்துக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து என்னமோ ஹேரில் அது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1 hour அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டா தலைமுடியில் அது வந்து நல்லா வேர் வரைக்கும் இது போய் இது நல்லா நல்ல தலைமுடி நல்லா ஆரோக்கியமாக வளரும்னு சொல்கிறா. அதனால் அதையும் தான் ட்ரை பண்ணுவோமேன்னு. இல்லைன்னு இந்த குடுமி தான் இருக்கவே இருக்கே நம்மளுக்கு, அதை பற்றி ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க.